மவனே எழுந்துரு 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 மவனே.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
பாக்கால நீட்டு மச்சான் அப்படியே துண்டு துண்டா நறுக்கி அப்படியே தின்னுடுவார் மச்சான்.
என்னையா உன்னை கழுதுகளை செத்து போட்டான். ஓ குரலி வித்தையா?
டோமிஸ்டோமா
டெமிஸ் டெமிக்
டோமிஸ்டோமா டோமிஸ்டோமா.
பரமா படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
வெள்ளை காக்காடா, புடிச்சி அப்படியே உருக்கி மிளகாத்தூள போட்டு வறுத்தா
டேய்.
ஆஹா, என்ன கணம் என்ன கணம். மங்கினி பாண்டியரே, இன்று மதிய உணவுக்கு இதை தயார் செய்து விடுங்கள். சற்று நெய்யை தூக்கலாக ஊற்றி நன்கு சிவக்கும்படி வறுத்து விடுங்கள்.
உத்தரவு மன்னா.
முட்டா பையன் ஓட அதுல கையை நீட்டாதடா.
ये फ्रेंड फिर बाद में आपको बताना होगा।
आपको
ए, सही है। हाथ बाहर रखे
बाहर रखे.
ரக தாத்தா
ரகு தாத்தா
ரக ரக.
அந்த முதல்ல மாதிரிதான் மக்கள் கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமா, எல்லாரையும் லேஸ்பட்ட ஆள்னு நினைக்காதீங்க.
லேஸ்பட்ட ஆள் இல்ல, எல்லாரும்
என் குழந்தைங்க தான் லேஸ்பட்ட ஆள்.
குச்சி மிட்டாய் ஃபைவ் ஸ்டார் ஆமா, கண்டென்ட் இதெல்லாம்.
இதெல்லாம் கண்டென்ட். மவனே வாடா. பண்ணானா அவனுக்கு கண்டென்ட் நிறைய கிடைக்கும்.
ஆமா, எடிட்டிங் எடிட்டிங் வேற ஒருத்தன் தான் இருக்கான்.
பரவாயில்ல, இருங்கள்.
பத்து பேர் கூட கிடையாது. ரொம்ப
ஜிம் பாடிடா, ஜிம் பாடி ஆம்ஸ் பாத்தியா?
அவ்வளவுதான். நான் உட்கார எப்படி நான் உட்கார
நோ சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
வாங்க வாங்க போவாங்க, அடுத்த இடத்துல போலாம்.
ஐயோ.
வாங்க வாங்க போவாங்க.
இங்க ஒரு பாக்ஸ், இங்க ஒரு பாக்ஸ் இது ஓநாய், பச்சை ஓநாய்.
டேய் ஆமாடா, பச்சை ஓனாடா, பச்சை ஓனாய்.
மக்களே, இதுதான் எங்க ரெண்டு முதல்ல போறது பாருங்க. எந்த கண்டென்ட்டை நோக்கி யாரை நோக்கி போறதுன்னே நமக்கு தெரியல. பாத்தீங்களா மக்களே, ஜாகிரதை. இது மாதிரி முதலைகளிடம் ஜாகிரதையாக இருக்கவும்.
மூணு வேளை சோறு போடுறதுக்கு Dress, நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
மிகவும் ஜாகிரதையாக இருக்கவும்.
வெட்டிடுவோம் உன்னை. வா, வீட்டுல கவுச்சி ஆக மாட்டாங்க. எங்கடா காணுங்களா?
கரியல், என்க்ளோஷர்,
கரியல், பொரியல், முட்டை எலும்பு சூப்பு இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல கிடைக்கும் அப்படின்னு இருக்கிறாங்க.
அடையா.
எந்த ஊரோட தமிழ் படிச்சாங்க?
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
இந்த சைடு இருக்கான்.
சித்தூரி. இவ ரெண்டு பேர் தான் இதை அடாப்ட் பண்ணிட்டு இருக்காங்க மக்களே.
இதை வந்து அடாப்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா, இத வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பேர் அடாப்ட் பண்ணிருக்காங்க. அவங்க தான் உங்களுக்கும் வேணும்.
எங்களுக்கும் அடாப்ட் பண்ண ஆசையா இருக்கு, ஆனா கையில காசு இல்ல. அதனால நன்றி, வணக்கம்.
நான்
அட பரதேசி, நீ ஏன்டா குறுக்க வந்த?
சொல்ல ஐயோ, என்ன திடீர்னு கேட்டா வர மாட்டேங்குது. போனேன்.
முதல்ல எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருந்தது. இந்த ஒரு முதல்ல தான் ஜாலியா ஆக்டிவா இருக்கு. ராஜிமா மாதிரி always active, always motivating. Wow wow wow, what a முதலை.
அது பண்ண வேலை பண்ணுது.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
பார்த்து நானும் மோட்டிவேட் ஆயிருக்கேன்.
சரி, இது தண்ணி. ஆ பண்ணு. என்னது இது? ஜல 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 ரெட்டை கிழவி அந்த மாதிரி பெரிய ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன்.
ஒண்ணுமே இல்லடா. இந்த இடத்த பத்தி மட்டும் சொல்லுடா.
இந்த இடத்த பத்தி சொல்லணும்னா,
ஆமா, கண்டிப்பாக.
கண்டிப்பாக,
நிச்சயமாக, சத்தியமாக.
ஒரு அமைதியான இடம்.
ஆமா.
ப்ளஸ் உட்காந்து சாப்பிட்றதுக்கு
என்ன ஒரு நூறு பேர் வருவாங்க உள்ளார, அமைதியா தான் இருக்கும்.
ரிலாக்ஸாக இருக்கும். அதுவும் இல்லாமல் காலில் வந்து மணல் சிலு சிலுன்னு இருக்கு.
ஆமா.
மரங்களுக்கு அடியில குருவிகள் சத்தத்தோட, சுத்தி இருக்கிற இயற்கை அழகோட, சின்ன சின்ன சிற்பங்களோட.
ஆமா.
எங்கடா ஓடுற? அங்க ஓட, இங்க ஓட, அதுல ஓட, இதுல ஓட, தண்ணி ஓட, கா- பாறை ஓட, எல்லாம் ஓட.
இது எல்லாத்தையும்
பொறுமையோட, பெருமையோட, நாகரிகத்தோட.
நிறுத்துங்க. ஏற்கனவே அவன் நல்லா ஓடுவான், இதுல வேற ஓட ஓட ஓடன்னு வேற.
பார்த்துக்கிட்டு ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
ஆமா,
ஏதாவது வேணும்னா கூட பின்னாடி போய்க்கலாம்.
ரிலாக்ஸா
ஏதாவது வேணா பின்னாடிக்கு போய்க்கலாம். எங்கடா பின்னாடிக்கு போய்க்கலாம்?
கடையில இருக்க
கரெக்டா சொல்லுடா.
உள்ள போயிடலாம்.
டேய், கரெக்டா சொல்லுடா. அம்மா உன்னை படிக்க வச்சதெல்லாம் தண்டமா போயிட போறதுடா. கரெக்டா சொல்லுடா.
சொல்லி தொந்தரவு பண்றீங்க.
எவன் பரிச்சையை கண்டுபிடிச்சது? நாசமா போவேன். தள்ளாமல.
வேஸ்டா போயிட போறதுடா. கரெக்டான அதான்.
அந்த காசுக்கு நாலு மாடையாவது வாங்கி வச்சிருக்கலாம். சம்பாரிச்சு கொடுத்துருக்கோம்.
ஓ, அப்ப உன்னையும் சேர்த்து சொல்றியா?
அவனை பெத்ததுக்கு காலையில அரிசியை கொடுத்துருக்கலாம்.
டேய், வேணாம்டா, என் குழந்தைய சொல்லவே சொல்லாத.
புங்கியாச்சு சாப்பிட்டுருப்போம்.
இவனை பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பெரட்டைய கொண்டே அடிச்சுக்கணும்.
அணில்லாம் வளர்க்குறாங்க.
பாத்தீங்களா, அணில் ஓடுதான், அணில் ஓடுது.
கரெக்டா பேசுடா. அர்த்தம்
ஏய், கரெக்டா போய் செக்.
முதல்ல பண்ணை.
இது வந்து முதல்ல பண்ண.
இங்க ஆமை, பாம்பு, முதலை, இது மூணுமே இருக்கு.
ஆமை, பாம்பு, முதல்ல. ஆமா, கரெக்டா இருக்குது எல்லாமே.
ஒரு அது முதலை.
ஆமா.
போதும். அங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா பாம்புலாம் கூட இருக்கு. இதெல்லாம் தெளிவா பண்ணிருக்காங்க.
இத மட்டும் தெளிவா பண்ணலையா? இல்ல, எல்லாத்தையும் தெளிவா பண்ணிட்டாங்க.
இது மட்டும் இது எங்கேயோ கிராஸ் மாடல் போல எங்கேயோ.
வச்சிருக்காங்க.
நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்லடா.
பாம்புல பாதி, முதலையில பாதி, ஆமையில பாதி இருக்குது. புளிய வச்சா நிக்க வச்சா முதல்ல.
ஆமா, ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆமாண்டா. ஸோ இந்த இடத்துக்கு நிச்சயமா ஃப்ரெண்ட்ஸோட வரலாம்.
வரலாம்.
அஹ் நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ஆமா, அழகழகான பெண்கள்லாம் போவாங்க, எல்லாம் போவாங்க, ஐ மீன் போவாங்க.
அப்படியா? அது நான் சொல்லணும்.
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?
அதை நான் சொல்லணும். வேண்டாம்.
நான் என்ன சொல்லலைங்க, நான் என்ன சொல்லலை.
ஆமா, அழகை ரசிக்கலாம், அவ்வளவுதான். தூரத்துல இருந்து ரசிக்கலாம்.
ஆராயக்கூடாது.
அத கான்ட்ரவர் ஆமா, கான்ட்ரவர்சியில வரக்கூடாது யாரும் ஜனங்களே. ரசிக்கலாம், ரசிக்கலாம், ரசிக்கலாம். நிறைய பேரை ரசிக்கலாம். நிறைய அழகா அத சொல்லுங்க.
அத சொல்லுங்க.
ஆமா.
அத சொல்லுங்க.
எல்லாரும்
மிகச்சிறந்த அது என்னது, உங்க ஊர் பேர் என்ன?
பேச்சாளர்.
பேச்சாளர் மாதிரி பருப்பு மாதிரி பேசுறாங்க. உங்க ஊர் பேர் என்னது? குலதீப மங்கலத்திலிருந்து வரக்கூடிய எங்க குலத்தையே கட்டி காக்கக்கூடிய எங்கள் அரச அண்ணன், எங்கள் வீரமா முனிவர் திரு
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
தாடி வச்ச யாசு, அவர் பேர் தான் ஆகாசு.
வெயிட் பண்ணு. கொஞ்சம் ஜாஸ்தி.
வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தனால எல்லாரும் சீக்கிரமா வீட்டுக்கு போயிடுங்க. காலையில வந்திருக்கேன், ஈவினிங் வாங்க. மொத்தத்துல ஓகே, பாய், குட் நைட். இதுடன் உரையை முடித்துக் கொள்கிறேன். Good night.
Mammi with lootees.